Hi, welcome back to Raj with Lakshmi official. இன்றைக்கி வந்து நம்ம வீட்டில் சமையல் வந்துட்டு எறா சவ் சவ் போட்டு குழம்பு செய்ய போகிறோம். எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தேங்காய் அரைச்சி ஊற்றி தான் நம்ம வந்துட்டு எறா குழம்பு செய்ய போகிறோம். தேவையான பொருட்கள் என்னென்னு பார்க்கலாமா? வாங்க பார்க்கலாம். வெங்காயம் ரெண்டு எடுத்திருக்கேன். பச்சை மிளகாய் வந்துட்டு சின்ன சின்னதாக இருக்கிறதுனால நாலு எடுத்திருக்கேன். தாளிக்கிறதுக்கு வந்துட்டு கருவேப்பிலை ரெண்டு மீடியம் சைஸ் அளவுக்கு நான் தக்காளி கட் பண்ணியிருக்கேன். தேங்காய் வந்து அரைச்சி ஊற்றுறதுக்காக ஒரு அரை மூடி தேங்காய் எடுத்திருக்கேன். ரெண்டு சவு சவு எடுத்திருக்கேன். எறா வந்துட்டு க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு தாளிக்கிறதுக்கு எப்படி செய்யலாம்ட்டுன்னு பார்க்கலாம். அடுப்பு பற்ற வச்சுட்டு நம்ம எண்ணெய் ஊற்றிக்கலாம். தேவையான அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் சூடாகட்டும். எண்ணெய் சூடாயிடுச்சு, கடுகு போட்டுக்கலாம். கருவேப்பிலை போட்டுக்கலாம். வெங்காயம் போட்டுக்கலாம். பச்சை மிளகாய் இது எல்லாமே ஒன்றா போட்டுக்கலாம். வெங்காயம் எல்லாம் நல்லா வதங்கட்டும். மாங்காய் கொட்டை மாதிரி இருக்கு பாரு மாமா.
சவுச்சவ்லையும் அப்படி தான் இருக்கும்.
அப்புறம்
ம்.
இது தண்ணி காய் தானே?
ஆமாம். எறாவில் ஏன் சவுச்சவ் போடுறாங்க ரீசன் தெரியுமா?
ம்
ஏன்னா எறா வந்து சூடு, சவுச்சவ் வந்து நீர் காயின்றதுனால நமக்கு அது பேலன்ஸ் ஆகிடும்.
ஓகே. இந்த காயில் வந்துட்டு எந்த டேஸ்ட்டுமே இருக்காதுல்ல மாமா?
டேஸ்ட் இல்லைன்னா இல்லை, நல்லாயிருக்கும். காய் கூட்டு சிறுபருப்பு போட்டு கூட்டு வச்சோம்னா சூப்பராக இருக்கும். அப்படியே சாப்பாட்டில் பிணைஞ்சு சாப்பிட்றதுக்கு.
ம் அதே மாதிரி எறா குழம்புக்கெல்லாம் வச்சோம்னா நல்லாயிருக்கும்.
ம்.
வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு பாருங்க. இப்போ வந்துட்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்துட்டு போட்டுக்கலாம். இஞ்சி பூண்டு வந்துட்டு பச்சை ஸ்மெல் போகிற வரைக்கும் நல்லா வதக்கிக்கலாம். இந்த சைடில் சாதம் ஆகிட்டுருக்கு. தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கோம், போட்டுக்கலாம். சவு சவு காயும் போட்டுக்கலாம். இது எல்லாமே வந்துட்டு நல்லா வதங்கட்டும்.
தேவையான அளவுக்கு உப்பு போட்டுக்கலாம். காய் வேகும் போது உப்பு போட்டால் தான் அந்த காயில் வந்துட்டு உப்பு இறங்கும். ஸோ உப்பு போட்டுக்கலாம். உப்பு போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இஞ்சி பூண்டு அரைச்சோம், அதிலே வந்துட்டு நம்ம தேங்காய், கரு கருவேப்பிலை இது எல்லாமே போட்டுக்கலாம். பெருஞ்சீரகம் கொஞ்சம் போட்டுக்கலாம்.
தேங்காய் முத்தனை தேங்காய்ன்றதுனால லைட்டாக தண்ணி ஊற்றிக்கிறியோ?
அப்படி இல்லை, தேங்காய் பேஸ்ட்டாக வேணும்ல, அதனால தண்ணி ஊற்றுறேன். மஞ்சத்தூள் கொஞ்சம் போட்டுக்கலாம். வெறும் மிளகாத்தூள் கொஞ்சம் போட்டுக்கலாம். வீட்டில் அரைச்ச குழம்பு மிளகாத்தூள் ஒரு மூணு ஸ்பூன் போட்டுக்கலாம். இதெல்லாமே வந்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். எண்ணெயிலே வந்து நல்லா வதக்கிக்கலாம். மசாலாலாம் எண்ணெயிலே பாருங்கள் நல்லா வதங்கிடுச்சு. எண்ணெய் வந்துட்டு மேலே பாருங்கள் நல்லா தெரியுது பாருங்கள். இப்போ வந்துட்டு நம்ம அரைச்சி வச்சுருக்க மசாலா, தேங்காய் பூ அரைச்சி வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, தேங்காய் சோம்பு எல்லாமே இப்போது இதில் போட்டுக்கலாம். இது வந்துட்டு இன்னும் ரெண்டு நிமிஷம் நல்லா எண்ணெயிலே கொஞ்சம் வதங்கட்டும். எறா குழம்புக்கு வந்துட்டு கொஞ்சம் காரம் அதிகமாக போட்டால் தான் கொஞ்சம் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ஏன்னா வந்து எறான்றது வந்து கொஞ்சம் இனிப்பு தன்மை இருக்கும். ஆமாம் தானம்மா?
ம்.
சின்ன எறானா ரொம்ப இனிப்பாக இருக்கும். இது வந்துட்டு பெரிய எறா, இதுலேயும் கொஞ்சம் இனிப்பு இருக்கும். தேங்காய் போட்டிருக்கோம் பார்த்தீங்களா, இது எல்லாமே வந்துட்டு ரெண்டு நிமிஷம் நல்லா வதக்கிட்டோம். இங்கே பாருங்கள் பச்சை ஸ்மெல் எல்லாமே போயிடுச்சு. இப்போ பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள். இப்போ இந்த ஸ்டேஜில் வந்துட்டு நம்ம எறா கழுவி வச்சுருக்கோம். எறா வந்துட்டு போட்டுடலாம். இது வந்து பெரிய எறா. அது எறா வந்துட்டு நல்லா வதக்கிக்கலாம்.
இறால தண்ணி விடுமா?
ஆ வரும். இது எண்ணெயிலே வந்துட்டு மசாலா எல்லாமே வந்துட்டு எறா வந்து நல்லா வதங்கட்டும். ஏன்னா அப்போ தான் அந்த இறால வந்துட்டு காரம், புளிப்பு, உப்பு இது எல்லாமே வந்துட்டு இறங்கும். தண்ணி ஊற்றிக்கலாம். உங்களுக்கு வந்துட்டு குழம்பு வந்துட்டு எந்த அளவுக்கு வேணுமோ நீங்கள் அந்த அளவுக்கு கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கோங்க. இப்போ இதில் எல்லாமே வந்துட்டு நல்லா கொதி வரட்டும். பார்க்கும் போதே பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள். பாருங்கள், குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இப்போ வந்து நம்ம கொத்தமல்லி போட்டுக்கலாம். ஒரு கொத்து கருவேப்பிலை வந்துட்டு பச்சையாக வந்துட்டு உருவி போட்டுக்கலாம். நல்லாயிருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும். குழம்பு வந்துட்டு சவு சவு போட்டு இறால் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. பாருங்க, அப்படியே சுட சாப்பாட்டில் போட்டு பிசைஞ்சு சாப்பிட்டா அப்படி இருக்கும். ஃப்ரெண்ட்ஸ், எறா சவு சவு போட்டு தேங்காய் அரைச்சி விட்ட குழம்பு வந்துட்டு ரெடி ஆயிடுச்சு. மறக்காமல் இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். சுட சாப்பாடு போட்டு பிசைஞ்சு சாப்பிட்டா அப்படி இருக்கும். நீங்களும் வந்துட்டு மறக்காமல் செஞ்சு பாருங்கள். நம்ம channel Raj with Lakshmi official channel வந்துட்டு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஃப்ரெண்ட்ஸுங்க எல்லாருக்குமே ஷேர் பண்ணி விடுங்க. பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோஸ் வந்துட்டு உங்களுக்கு டெய்லி நோட்டிஃபிகேஷனில் வரும். நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.